ஐயா வணக்கங்க ஐயா. என்னோடய நேம் விஷ்ணு, சென்னையிலேருந்து வரேன். ஐயா, இந்த மூணு நாள் ப்ரோக்ராம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. இது நாலாவது ப்ரோக்ராம் இந்த மாதிரி வர்றது. மொதல் மூணு ப்ரோக்ராமில் உடம்பு இருந்ததை விட இந்த நாலாவது ப்ரோக்ராமில் உடம்பு ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி ஐயா வந்து இந்த பத்து டிகிரியில் எங்களால் இந்த ஸ்வெட்டர்லாம் எதுவும் போடாமல் உட்கார முடியுங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, வயசு வித்தியாசம் பார்க்காம நாற்பது பேருக்கும் அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. அதே மாதிரி உடலறு ஞானத்தை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இனி வர்ற காலகட்டங்களில் ஐயா சொல்லி கொடுத்த மாதிரி இன்னும் சிறப்பாக செஞ்சு எங்களோட உடம்பையும் அறிவையும் ஞானத்தையும் வளர்த்துக்கிறதுக்காக கண்டினியூஸாக முயற்சி பண்ணுறேங்க ஐயா. ரொம்ப நன்றி.
இப்போ அடுத்த ஒரு சீக்ரெட். இப்போ இந்த சம்பவம் நடந்தது வந்து திருச்செந்தூருங்க ஐயா. திருச்செந்தூருங்கிறது அறுபடை வீட்டில் எத்தனையாவது வீடு? ரெண்டாவது வீடு. முதல் வீடு திருப்பரங்குன்றம். திரு பரம், திரு பரம். திருனா உயரிய, பரம்னா பரம்பொருள். குன்றம்னா என்ன? குன்றுனா என்ன? ஒரு சின்ன மலை. சின்ன மலைக்கு பேரு குன்று அப்படின்னு பேரு. அப்படிதானே? தெளிவாக தானே சொல்றேன். சின்ன மலைக்கு பேரு குன்று. திரு பரம் குன்று. திருப்பரம் குன்று வெளியில இருக்கு, மதுரைக்கு பக்கத்துல. திருப்பரம் குன்று இந்த உடம்புல இங்க இருக்கு.
ஆ அதாவது தெளிவா இது சொல்லலாமா அதை சொல்லலாமான்னு இல்லாம தெரிஞ்சா சொல்லணும். புருவமத்தி இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. திருப்பரங்குன்றம்னா இது ரொம்ப மகிழ்ச்சி. மூலாதார சக்கரத்துக்கு தான் திருப்பரங்குன்றம்னு பேரு. இந்த சக்கரத்துக்கு தான் திருப்பரங்குன்றம்னு பேரு. அப்போ மூலாதாரத்துல சம்ஹாரம் இல்லை. நேத்தி உங்களுடைய மூலாதார சக்கரத்தில் ஒடுங்கி நின்ற குண்டலினி சக்தியை எழுப்பி விட்டோம். அதனால் உங்களுக்கு உடல் மாறிவிட்டது, சீதோஷ்ண நிலையை அடாப்ட் பண்ணுதுன்னு ப்ரூஃப் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த ஆதார நிலையாகிய சுவாதிஸ்தானத்தில் தான் சத்ரு சம்ஹாரம் பண்ண முடியும். அதுதான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் என்பது நம்முடைய தேகத்திலே திருச்செந்தூர். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? சிக்கலா இருக்கக்கூடிய சிக்கலுக்கு போய் சக்தி கிட்ட போய் யாசகம் எடுத்து சக்தி கிட்ட போய் அம்மா அவனோட மூணு சக்தியும் குவிச்சு எனக்கு வேலா குடுமான்னு சொல்லி அந்த வேலை எடுத்துட்டு வந்து சுவாதிஸ்தான சக்கரமாகிய திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சூரனை குத்தணும்னா, சம்ஹாரம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அக கர்மத்தினால் இருக்கக்கூடிய அகத்தில் இருக்கக்கூடிய சத்ருவும் இங்க சரி பண்ண உடனே புறத்தில் இருக்கக்கூடிய சத்ருவும் மாறுவார்கள் மாறுவார்கள் என்று இந்த அற்புதமான காலை சத்சங்கத்தை நிறைவு செய்கின்றேன். பரிபூரணம் பரிபூரணம் பரிபூரணம்.